நம்ம வாழ்க்கையில நாம எடுக்கிற முடிவுகளுக்கு சக்தி இருக்கா, இல்ல எல்லாமே ஏற்கனவே எழுதி வச்சபடிதான் நடக்குதா? நம்ம எல்லாருக்குமே வர்ற ஒரு கேள்விதான் இது. ஆனா இதுக்கு சித்தர் இடைக்காடர்கிட்ட ஒரு ஆச்சரியமான ரகசியம் இருக்கு. வாங்க, அத பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். ஆயிரக்கணக்கான வருஷமா மனுஷங்க கேட்டுக்கிட்டே இருக்கிற ஒரு கேள்வி இது. நம்ம தலைவிதி ஏற்கனவே எழுதப்பட்ட ஒரு புத்தகமா? நாம வெறும் கதாபாத்திரங்களா? சித்தர் இடைக்காடரோட பார்வை இந்த கேள்விக்கு ஒரு சுப்பண்ணி புதிய கோணத்தை காட்டுது.
இதுக்கான தீர்வை பார்க்கறதுக்கு முன்னாடி நாம என்ன மாதிரியான ஒரு சவாலை எதிர்கொள்றோம்னு முதல்ல புரிஞ்சுக்கணும். இது விதியோட ஆட்டம். பிரபஞ்ச விதிகளாலே அமைக்கப்பட்ட ஒரு விளையாட்டு. பார்த்தா ஜெயிக்கவே முடியாத மாதிரி தான் தெரியும்.
சித்தரோட வாக்குப்படி சில ஜாதக அமைப்பு ரொம்பவே சக்தி வாய்ந்தது. அதுல ஒண்ணுதான் இந்த ராகு கேது அச்சு. நிழல் கிரகங்களான ராகுவும் கேதுவும் உங்க ஜாதகத்துல 1க்கு 7ல, அதாவது நேருக்கு நேரா உட்கார்ந்திருந்தா அது சாதாரண விஷயம் இல்ல. படைப்பு கடவுளான பிரம்மனே உங்க வாழ்க்கைக்கான தீர்ப்பை எழுதிட்டாருன்னு அர்த்தம். அந்த தீர்ப்பு என்னன்னா, வாழ்க்கை முழுக்க போராட்டம் தான்.
அந்த தீர்ப்போட தாக்கம் எந்த அளவுக்கு இருக்கும்னு நினைக்கிறீங்க? சித்தர் ரொம்ப எளிமையா ஆனா ஆழமா சொல்றாரு. வாழ்க்கை முழுவதுமே கஷ்டம். இது ஏதோ கொஞ்ச நாள் வர்ற பிரச்சனை இல்ல, வாழ்க்கை முழுக்க தொடரக்கூடிய ஒரு போராட்டம்.
சரி, அப்போ முக்கியமான கேள்வி இதுதான். நாம வழக்கமா செய்யற பரிகாரங்கள், பூஜைகள்லாம் இதுக்கு வேலை செய்யாதா? இந்த மூலத்தோடபடி பெரும்பாலும் அது வீணாந்தான். மக்கள் ஜாதகத்தை தூக்கிக்கிட்டு பல இடங்களுக்கு ஓடுறாங்க, ஆனா பலன் கிடைக்கிறதில்ல. அப்போ இந்த ஆட்டத்தை எப்படிதான் ஜெயிக்கிறது?
இதிலிருந்து தப்பிக்க வழியே இல்லையான்னு கேட்டா இருக்கு. அதுதான் சித்தர் சொல்ல வர அந்த மாபெரும் ரகசியம். விதியோட அந்த இரும்பு கோட்டைக்குள்ளேயே ஒரு ரகசிய வழி இருக்கு. அதுதான் பல குரல்களின் சக்தி.
ஒரு கிரகத்தோட கடுமையான தாக்கத்தை ஒரே ஒரு ஆள் மட்டும் ஜெயிக்கணும்னா என்ன பண்ணணும் தெரியுமா? ஒரு மந்திரத்தை 100 கோடி தடவை சொல்லணும். ஆமா, 1 பில்லியன் முறை. யோசிச்சு பாருங்க, இது ஒரே ஜென்மத்துல ஒரு மனுஷனால சாத்தியமே இல்லாத ஒரு விஷயம்.
இங்கதான் அந்த ரகசியத்தோட திறவுகோலே இருக்கு. கூட்டு பிரார்த்தனை. அதோட சக்தி அபாரமானது. கணக்கு ரொம்ப சிம்பிள். நீங்க தனியா ஒரு தடவை சொன்னா அது ஒரு முறை. ஆனா உங்க கூட சேர்ந்த 1000 பேர் ஒரே நேரத்துல சொன்னா அதே 1000 தடவை சொன்னதுக்கு சமம். இதுதான் கிரகங்களோட ஆட்டத்தை ஜெயிக்கிற ஒரு குறுக்கு வழி.
இது ஏதோ வெறும் தியரி மட்டும் இல்ல, இது நிஜமாவே நடந்திருக்கு. இதை நிரூபிக்க ஒரு அற்புதமான புராண கதையே இருக்கு. வாங்க, அத பார்க்கலாம்.
இந்த கதையில வர்ற அருணகிரிநாதரோட பயணம் உண்மையிலேயே நம்ப முடியாதது. தன்னோட விதியை நொந்து தற்கொலை வரைக்கும் போறாரு. ஆனா அங்க முருகனே வந்து அவரை காப்பாத்தி திருப்புகழ்ங்கிற ஒரு மந்திர பாடலை கொடுக்கறாரு. அந்த பாடலை பாடி அருணகிரிநாதர் தன்னோட விதியை மாத்த முயற்சி பண்றாரு. இத பார்த்து படைப்பு கடவுளான பிரம்மனுக்கே கோபம் வந்துருது. நான் எழுதின விதியை மாத்திரியான்னு சண்டைக்கு வர்றாரு. ஆனா அப்போ நால்வர் பெருமக்கள் சேர்ந்து முருகனோட நின்னு பிரம்மனையே எதிர்க்கிறாங்க. அவங்களோட அந்த கூட்டு பக்திக்கு முன்னாடி பிரம்மனால நிக்க முடியல. அவருக்கு தலைவலி வந்து அந்த இடத்த விட்டே ஓடிட்டாருன்னு கதை சொல்லுது.
பிரம்மனை எதிர்த்து நின்னப்போ அவங்க சொன்ன பதில் இதுதான். இதுதான் அவங்களோட கேடயம். இந்த சக்தியெல்லாம் எங்களோடதில்ல, எங்க விதியை எழுதுன ஒன்ன விட பெரியவனான அந்த ஈசனே எங்களை இயக்குறான், அதனாலதான் பாடுறோம்னு சொல்றாங்க.
அப்போ அருணகிரிநாதரோட கதை நமக்கு என்ன சொல்லுது? விதிங்கிறது ஒரு பாறை மாதிரி கெட்டியானதில்ல, அது ஒரு ஆறு மாதிரி. பக்தியோட சக்தியை ஒன்னு சேரும்போது அந்த ஆற்றோட போக்கையே மாற்றி அமைக்க முடியும். விதியை நிச்சயம் எதிர்க்க முடியும்.
சரி, இந்த கதையெல்லாம் கேட்க நல்லதா இருக்கு. ஆனா இன்னைக்கு இருக்கிற நமக்கு இது எப்படி உதவும்? சித்தர் விதியை மாற்றக்கூடிய சக்தி வாய்ந்த சில இடங்களையும் நமக்கு காட்டுறார். வாங்க, அந்த புனிதமான போர்க்களங்கள் எங்க இருக்குன்னு பார்ப்போம்.
சித்தர் குறிப்பா 3 இடங்களை சொல்றாரு. இவை வெறும் கோவில்கள் இல்ல, விதியோட போரிட்டு ஜெயிக்க முடியும்னு நிரூபிக்கப்பட்ட இடங்கள். முதல்ல அருணகிரிநாதர் ஜெயித்த திருவண்ணாமலை. ரெண்டாவது சிவனே சித்தரா வந்து பிரம்மனை ஒரு போட்டியில தோற்கடிச்ச மதுரை. மூணாவதா காலனையே சவால் செஞ்சு ஆயுள நீட்டிக்கிற சக்தியுள்ள திருக்கடையூர்.
பாருங்க, சித்தர் வெறும் தத்துவத்தை மட்டும் சொல்லிட்டு போகல, நம்ம தைனந்தின வாழ்க்கையில பயன்படுத்தக்கூடிய சில கருவிகளையும் கொடுத்திருக்கார். இந்த புனித இடங்களுக்கு போய் திருப்புகழையும் நால்வர் பாடல்களையும் பாடுறது, 60 வயசுக்கு மேல திருக்கடையூருக்கு போயிட்டு வர்றது, நோய்களை எதிர்க்க சந்தனத்தை விபூதியா பூசிக்கிறது, ருத்ராட்சம் ஊர்ந்த தண்ணிய குடிக்கிறதுன்னு ரொம்ப எளிமையான ஆனா சக்தி வாய்ந்த வழிகளையும் அவர் நமக்கு காட்டியிருக்காரு.
சரி, இப்போ நாம இந்த எல்லா விஷயங்களையும் ஒன்னு சேர்த்து இதுல இருந்து கிடைக்கிற அந்த இறுதி சக்தி வாய்ந்த செய்தி என்னன்னு பார்க்கலாம்.
அருணகிரிநாதரோட கதை தெளிவா காட்டுது, விதிங்கிறது நம்ம வாழ்க்கையோட முதல் டிராஃப்டா இருக்கலாம். ஆனா அந்த பேனாவை பக்தி மூலமாவும் கூட்டு முயற்சி மூலமாவும் நம்ம கையில வாங்கி நாமளே நம்ம கதையோட அவசான வார்த்தையை எழுத முடியும். இதுல ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்ன தெரியுமா? இந்த ரகசியத்தை வெளியிடுறதுக்கு படைப்பு கடவுளான பிரம்மன் கிட்டேயே அனுமதி வாங்கிட்டு தான் சொல்றேன்னு சித்தர் இடைக்காடர் சொல்றாரு. இது என்ன மாதிரி இருக்குன்னா, பிரபஞ்ச விதிகளை எழுதினவரே அதுல ஒரு விதிவிலக்கு இருக்குன்னு ஒப்புக்குன்ன மாதிரி இருக்கு.
அதனால இந்த ஒரு சிந்தனையோட முடிச்சுக்கலாம். இந்த கதை வெறும் கடவுள்களை பத்தினதோ மகான்களை பத்தினதோ இல்ல. இது உங்க கதைக்குள்ளேயே ஒளிஞ்சிட்டு இருக்கிற சக்திய பத்தினது. உங்க விதிய மாத்தி வடிவமைக்கிற சக்தி உங்கள் கையில தான் இருக்கு. கேள்வி என்னன்னா, அந்த இடத்துல நீங்க என்ன எழுத போறீங்க?